இந்த ஒரு வருஷம் வந்து எப்படி போச்சுன்னே தெரியல. 2025 ஆரம்பித்தது தான் தெரியும். பார்த்தா இப்போ 2026இல் நம்ம இருக்கோம். எப்படி இவ்வளோ வேகமாக இந்த ஒரு வருஷம் போச்சுன்னே தெரியல. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. ஸோ எல்லாருக்கும் முதல்ல என் மனமார்ந்த என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
I'm walking alone, the streets are empty. The only thing I can see is my own silhouette. I'm getting stronger, step by step. The clock is ticking, but there's no time for regrets. I've been flying from town to town, from London to Taiwan.
இந்த விளாகில் நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி அப்படியே வந்து dinner க்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபயர் ஒர்க்ஸ் பார்த்துட்டு அப்புறமா ரிட்டர்ன் வரப்போகிறோம். இதுக்கு நடுவில் மெல்பர்ன் சிட்டியில் நம்ம நடந்து போகிற வீடியோஸையும் வந்து இதில் நான் கவர் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் இயர் new year fire ஒர்க்ஸ்க்கு போகும்போது நான் வந்து வாட்டர் கார்டன்ஸ்லேருந்து ட்ரெயின் எடுத்து நம்ம சிட்டிக்கு போனோம். ஸோ அந்த வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. ஆனால் இந்த முறை வந்து கினிஃபர் அப்படின்ற ஒரு ஸ்டேஷனில் போய் தான் நம்ம ட்ரெயின் ஏறி சிட்டிக்கு போக போகிறோம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுறதுக்கு மைக்கின்னு ஒரு கார்டு இருக்குது. அந்த கார்டை வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கணும். ஸோ அதை நம்ம வந்து ஒரு டிக்கெட் மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். அந்த மைக்கி கார்டை ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறம் நம்ம டேப் பண்ணிவிட்டு உள்ளே நம்ம ஸ்டேஷனுக்குள்ளே போக வேண்டியது தான். ஒரு முறை ரீசார்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டு வந்து ஃபுல்லாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற வரைக்கும் அந்த கார்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அது வந்து ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரியே நம்ம ரீசார்ஜ் பண்ணிவிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணணும். ஸோ அந்த மைக்கி கார்டை வந்து நம்மளுடைய ஆப்பிள் ஃபோன்னா இல்லை வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன்னாலும் அதோட வேலெட்டில் நம்ம அதை வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே டேப் பண்ணிட்டு போய்க்கலாம். நம்ம ஆன்லைன்லேயும் ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி நியூ இயர்க்கு ஆக்சுவலாக வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டெல்லாம் ஃப்ரீ தாங்க. ஆனால் வந்து ஆஃப்டர் 6 PM, 6 PM to 3 AM வரைக்கும் ஃப்ரீ. ஆனால் நம்ம வந்து dinner க்காக நம்ம டேபிள் புக் பண்ணியிருக்கிறது வந்து பிஃபோர் 6 அப்படின்றதுனால நம்ம கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி போகிறோம். அதனால தான் நம்ம வந்து இப்போ ரீசார்ஜ் பண்ணி அதை டேப் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ இது வந்து மெட்ரோ ட்ரெயின். நம்ம வந்து we line அப்படின்னு சொல்கிற ரீஜனல் ட்ரெயின் வந்து நான் யூஸ்வலாக போவேன். அந்த வீடியோஸ் நம்ம நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இது வந்து மெட்ரோ ட்ரெயின். நிறைய பேருக்கு டவுட் வந்து நான் மட்டும்தான் வீடியோவில் வரேன், ஏன் ஃபேமிலியில் இருக்கவங்க யாரையுமே காட்ட மாட்டேறீங்க அப்படின்னு கேட்குறீங்க.
வீட்டில் எல்லாருமே இருக்கோம். ஆனால் வந்து யாருமே அவங்கள வந்து வீடியோஸில் காமிக்கிறதுக்கு அவங்களுடைய ப்ரைவசி வந்து அது பாதிக்கும் அப்படின்றதுனால நான் மட்டும்தான் இந்த வீடியோஸில் வருவேன். ஆனால் வந்து ஃபேமிலியோடு தான் நாங்கள் எல்லாருமே இங்கே இருக்கோம். ஒரு ஒருத்தருக்கும் என் மனசார என் நன்றி சொல்லிக்கிறேங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் இல்லை அப்படின்னா இந்த சேனலே இல்லை. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. இப்போ நம்ம சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. அதாவது சதன் கிராஸ் அப்படின்றது தான் வந்து மெல்பர்ன் சிபிடியோடைய ஸ்டேஷன். ஸோ அங்கே இறங்கி தான் நம்ம போக வேண்டிய எல்லா இடத்துக்குமே போவோம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ளிண்டர்ஸ் ஸ்டேஷன் அப்படின்ற ஸ்டேஷனில் தான் இறங்கி இன்னொரு ட்ரெயின் எடுத்து ஒரே ஸ்டேஷன் பார்லிமெண்ட் அப்படின்ற அந்த ஸ்டேஷனில் இறங்கி பர்க் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம போகிறோம். ஸோ எந்த ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
Empty. The only thing I can see is my own silhouette. I'm getting stronger, step by step. The clock is ticking, but there's no time for regrets. I've been flying from town to town, from London to Taiwan. I've been all around the globe trying to protect your soul. We are heroes tonight. We will fly above the sky. We are heroes tonight. Yeah. We are heroes tonight. We will fly above the sky. We are heroes tonight. Yeah. We are heroes tonight. We will fly above the sky. We are heroes tonight. Yeah.
My heart rages around like an ocean in my head, because there are so many things that I left unsaid.
ஏன் கார்லேயே வந்து நம்ம சிட்டிக்கு போயிடக்கூடாது அப்படின்னா அங்கே வந்து பார்க் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டங்க. ஸோ பார்க்கிங் ஃபெசிலிட்டி வந்து நிறையவே இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப பெய்டு பார்க்கிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாத ரொம்ப வந்து இன்றைக்கி கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து நம்ம மெல்பர்ன்குள்ளே ரொம்ப ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும். எங்கே வேணாலும் போக முடியும். என்ன வயசானாலும் நமக்கு வந்து இந்த விண்டோ சீட்டுன்றது ஒரு சின்ன ஹாப்பினஸ் தான் இல்லைங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி விண்டோ சீட்டில் உட்காந்துக்கிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகிறது. உங்கள் யாருக்கெல்லாம் இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இறங்க போகிறோம். இறங்கிட்டு பார்லிமெண்ட் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய இந்த எஸ்கலேட்டரில் தாங்க மேலே போக போகிறோம். இந்த எஸ்கலேட்டர் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. என்னென்னா வந்து இது 30 மீட்டர்ஸ் லாங்கு, ரொம்ப அப்படியே டீப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா லாங்கஸ்ட் சிங்கிள் ஸ்பேன் எஸ்கலேட்டர் 1983 இதை வந்து திறந்துருக்காங்க.
அப்போ வந்து இது ஒன்று தான் இந்த மாதிரி பெரிய எஸ்கலேட்டராக இருந்தது. ஆனால் இப்போ வந்து பேர்த்தில், சிட்னிலலாம் இதை விட பெரிய எஸ்கலேட்டர்ஸ் வந்துருச்சு. ஸோ எஸ்கலேட்டரில் நம்ம போகும்போது நம்ம அப்படியே நின்றுக்கிட்டே தான் போக போகிறோம் அப்படின்னா நம்ம கீப் லெஃப்ட்டு, நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நின்றுக்க வேண்டியது தான் அப்படியே. அதே வந்து நீங்கள் கொஞ்சம் அவசரமாக போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடை வந்து யூஸ் பண்ணணும். ஸோ வந்து எல்லோரும் நிற்கிறவங்க வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மட்டும்தான் நிற்பாங்க. வேகமாக போகணும்னு நினைக்கிறவங்க ரைட் ஹேண்ட் சைடில் கட கட கடன்னு நடந்து போயிடுவாங்க. கூகுள் மேப் போட்டாச்சு. இப்போ நம்ம போக வேண்டிய ரெஸ்டாரண்ட்டுக்காக நடந்துட்டுருக்கோம். ரெஸ்டாரண்ட்டில் என்ன நடந்துச்சுன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மெதுவாக இருந்து வாட்ச் பண்ணுங்கள். வந்தாச்சுங்க. இதுதாங்க அந்த ரெஸ்டாரண்ட்டு. ரெஸ்டாரண்ட்டோடைய பேர் வந்து daughter in law Indian restaurant. Ambience ரொம்ப அழகாக இருந்தது. ஃபுட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். திடீர்னு வந்து பயங்கரமாக சவுண்டாக வந்து சாங் வந்து ப்ளே ஆச்சு. பார்த்தா ஒருத்தவங்க வந்து டான்ஸ் ஆடினாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவங்களுடைய டான்ஸ் வந்து அவ்வளோ க்ரேஸ்ஃபுல்லாக இருந்தது. அன்எக்ஸ்பெக்டடு. அவங்க வந்து அப்படியே ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக லைட்டு வந்து அவங்களுடைய அந்த துப்பட்டாவில் லைட் எரியிற மாதிரியே வச்சு டான்ஸ் ஆடினாங்க. நாங்கள் உண்மையிலே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவங்க வந்து எல்லா டேபிள்லேயும் பக்கத்தில் வந்து டான்ஸ் ஆடிட்டு போனாங்க. நான் வந்து கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்தேன். பார்த்தா நிறைய பேர் அப்படியே ஃபுல் டான்ஸையும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. அவங்க வந்து ஒரு ஒரு டேபிள்கிட்டேயும் வந்து நின்று டான்ஸ் ஆடிட்டு, அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்றவங்களுக்கு வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அவங்கக்கிட்ட வந்து பார்த்து, அவங்க டான்ஸையும் பார்த்து, அதுக்கப்புறமா அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறத வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 பாட்டு கண்டினியூஸாக 3 பாட்டு ஓடிச்சு. 3 பாட்டுக்கும் அவங்க விடாமல் டான்ஸ் ஆடினாங்க. ஒரு டான்ஸுக்கு வந்து அவங்க ஃபுல்லாக வந்து கத்தி வச்சு டான்ஸ் ஆடினாங்க. ஹேட்ஸ் ஆஃப்னு தான் சொல்லணும். செம்ம பர்ஃபாமன்ஸு, செம்ம கிரேஸு, ரொம்ப அழகு. ஸோ இப்போ நம்ம வந்து இறங்கி நடக்க ஆரம்பித்தாச்சு, சாப்பிட்டாச்சு.
9:30 to 9:35க்கு வந்து ஒரு ஃபயர் ஒர்க்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து மிட் நைட் 12 o'clockக்கு மறுபடியும் ஒரு ஃபயர் ஒர்க்ஸ் இருக்கும். ஸோ நாம் வந்து இப்போ 9:30 to 9:35 first fireworks பார்க்குறதுக்காக ஷ்ரைன் ஆஃப் ரிமெம்பரன்ஸ் அப்படின்ற இடத்துக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம இருக்கிற இடத்துலேருந்து நாங்கள் நடந்தது வந்து ஒரு 45 to 50 minutes நடந்தோம். நல்லா சாப்பிட்டாச்சு. மணி 7 தான் ஆச்சு. இன்னும் 2 ஹவர்ஸ் இருக்குது, தாராளமாக நம்ம நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம் சிட்டியில். இதுதான் சைனா டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே நடந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து ஃப்ளிண்டர் ஸ்டேஷன் கிட்டே வந்துட்டோம். பார்த்திங்கன்னா 10 அடிக்கு ஒரு போலீஸு செக்யூரிட்டின்னு இருக்காங்க. ஏன்னா கூட்ட நெரிசலில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே வந்து ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்குறதுக்கு மக்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டிலேருந்து நம்ம கிளம்பும்போது டெம்பரேச்சர் பார்த்திங்க அப்படின்னா 25 டிகிரி கிட்டே இருந்தது. ஆனால் வந்து நைட் 9 மணிக்கு 13 டிகிரிக்கு கீழே இறங்குது அப்படின்னு பார்த்துட்டு நான் வந்து ஒரு ஜாக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ ஒரு 7 மணிக்கு மேலேயே பார்த்திங்கன்னா வந்து குளிர ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேளை ஜாக்கெட் எடுத்துகிட்டு வந்திருந்தது ரொம்ப நல்லதாக போச்சு. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஷ்ரைன் ஆஃப் ரிமெம்பரன்ஸ் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது ராயல் பொட்டானிக்கல் கார்டன்னு மெல்பர்னில் இருக்க, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஷ்ரைன் ஆஃப் ரிமெம்பரன்ஸ்க்கு தான் நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே தான் வந்து இப்போ ஏர்லியாக 9:30 to 9:35க்கு ஒரு ஃபயர் ஒர்க்ஸ் நடக்கும். அதையும் நம்ம அங்கே பார்க்க போகிறோம். சம்மர் சீசன், அதாவது டிசம்பர் டு மார்ச், இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா சன்செட் வந்து நைட்டு வந்து 8:30, 8:45, 9 அப்படி தான் வந்து சன்செட் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம மத்தியானம் இருக்கிற அந்த வெளிச்சம் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து டெம்பரேச்சர் கொஞ்சம் கீழே இறங்கிடும். நம்மள மாதிரி ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்க வந்தவங்க அவங்கவுங்க ஃபேமிலியோட குழந்தைங்களோட இங்கே வந்து ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே பிக்னிக் மாதிரி நிறைய வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, விளையாடுறதுக்கு நிறைய பொருட்கள்லாம் கொண்டுட்டு இங்கே வந்துடுவாங்க. ஸோ ஃபயர் ஒர்க்ஸ் கொடுத்துருந்த டைம் வந்துடுச்சு. அதனால் எல்லோரும் எழுந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
Fireworks பார்த்து முடிச்சாச்சுங்க. நைட்டு நம்ம நடக்க ஆரம்பித்தாச்சு. நம்ம இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளிண்டர் ஸ்டேஷனில் போய் ட்ரெயின் எடுத்து அதே மாதிரி தான் கினிஃபர் அப்படின்ற அந்த ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து கார் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா மக்கள் வெள்ளம் பாருங்களேன், எவ்வளோ கூட்டம் கூட்டமாக இருக்கும். அப்படியே வந்து ஆனால் எல்லாரையும் வந்து கரெக்டாக ஆர்கனைஸ்டாக யார் யார் எப்படி போகணுன்ட்டு அங்கங்கே வந்து போர்டு வச்சுருப்பாங்க. எந்த அசம்பாவிதமும் நடந்துடாத மாதிரி அங்கங்கே அங்கங்கே வந்து செக்யூரிட்டி கார்ட்ஸு, போலீஸுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிற்பாங்க. இப்போ நம்ம ஃப்ளிண்டர் ஸ்டேஷனுக்கு தான் நடந்துன்னு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து யாரா ரிவர் அப்படின்ற யாரா ரிவருக்கு மேலே கூடிய அந்த பிரின்சஸ் பிரிட்ஜ் மேலே தான் நம்ம நடந்து போக போகிறோம். பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து மெல்பர்ன் சிட்டியோடைய அழகு வந்து நைட் டைமில் எப்படி இருக்குன்றதை பாருங்களேன்.
So நம்ம ஃப்ளிண்டர் ஸ்டேஷனுக்குள்ளே போக போகிறோம், நம்ம ட்ரெயின் ஏறி வீட்டுக்கு போகிறதுக்காக. இப்போ வந்து நம்ம ரிட்டர்ன் வந்து நம்ம மைக்கி கார்டு, அதாவது அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கார்டு வந்து டேப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வந்து evening 6 to morning 3 AM வரைக்கும் ஃப்ரீன்னு ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து எல்லோரும் வந்து இவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அவங்கவுங்க எந்த பிளாட்ஃபார்மில் எங்கே போகணும் அப்படின்றது இன்ஃபர்மேஷன் வந்து போய்கிட்டே இருக்கும். பார்த்துட்டு கரெக்டாக நம்ம வந்து நம்ம பிளாட்ஃபார்மில் நம்ம போய் நின்றுட்டு ட்ரெயின் ஏறி போக வேண்டியது தான். எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்ம பிளாட்ஃபார்ம் வந்து நம்பர் 5. ஃப்ளிண்டர் ஸ்டேஷன் வந்து இருக்கிறதுலே ஆஸ்திரேலியாவிலே ரொம்ப பழமையான ஸ்டேஷனுங்க. அதாவது 1910 அப்போது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது மோர் தென் 100 இயர்ஸ் ஓல்டு இந்த ஸ்டேஷன். ஸோ இது ரொம்ப ஃபேமஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதோட எல்லோ கலர் பில்டிங்கும் அதில் ஒரு பெரிய கிளாக்கும் இருக்கும். ஆசி வெர்ஷனில் வந்து ஒரு பேச்சுக்கு meet me under the clocks அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதோடைய அர்த்தம் என்னென்னா, வெரி பாப்புலர் மீட்டிங் பாயிண்ட் வந்து எதுன்னா இந்த ஃப்ளிண்டர் ஸ்டேஷன். அதை தான் அவங்க வந்து meet me under the clocks அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த ஸ்டேஷனுக்கு போகணுன்னாலும் வந்து ஃப்ளிண்டர் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ட்ரெயின் எடுத்து போக முடியும். இது வந்து ஃபெட் ஸ்கொயர், அதாவது ஃபெடரேஷன் ஸ்கொயர்ன்ற இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதுக்கு பக்கத்தில் தான் யாரா ரிவரும் இருக்குது. சிட்டிக்குள்ளே ட்ராம் வந்து ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஃபெடரேஷன் ஸ்கொயர் வரைக்கும் நம்ம ஈஸியாக வர முடியும். இது எவ்வளோ பிஸியஸ்ட்டு ஸ்டேஷன்னா ஒரு நாளைக்கு 1,00,000 பேருக்கு மேலே இதை யூஸ் பண்ணுவாங்கங்க. ஸோ இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்த அத்தனை அன்பர்களுக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு நினச்சது எல்லாம் நடக்கணும்னு சொல்லி மனசார வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங் this video. Please subscribe our channel. So இந்த ஃப்ளிண்டர் ஸ்டேஷனை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா மெல்பர்ன் சிட்டியோட ஹார்ட்டுங்க. அதுதான் இந்த ஃப்ளிண்டர் ஸ்டேஷன். ஸோ நம்ம போக வேண்டிய ட்ரெயின் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ட்ரெயின் ஏறி நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இங்கே எங்கே இருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்றதை கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது ஒரு எமோஷ்னல் பாண்டேஜை வந்து கொண்டு வரும். So thanks for வாட்சிங் this video. Please subscribe to our channel. நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தாங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்குங்க. So thank you so much.
I'm walking alone, the streets are empty. The only thing I can see is my own silhouette. I'm getting stronger, step by step. The clock is ticking, but there's no time for regrets. I've been flying from town to town, from London to Taiwan. I've been all around the globe.